Welcome to Two T's World. இன்றைக்கி நம்ம சேனலில் பச்சை பயிறு கடையல் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ஒரு பக்காவான சைடிஷ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பச்சை பயிரை ஓவர் நைட் நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். குறைஞ்சது ஒரு எட்டு மணி நேரம், ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். சில பேர் நல்லா வறுத்துட்டு அப்படியே கூட இதை ஊற வைப்பா வேக வைப்பாங்க. நான் வந்துட்டு ஊற வச்சே செஞ்சுருக்கேன். இப்போ ஊற வச்சது எல்லாமே நல்லா கழுவிட்டு கல் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஒரு குக்கருக்கு மாற்றிக்கோங்க. அது கூடவே ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு, பத்துலேருந்து பன்னிரெண்டு சின்ன வெங்காயம், கூடவே உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, நான் ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிங்கன்னா குழம்பு டேஸ்ட் நல்லா இருக்கும். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் தான் இந்த குழம்புக்கு தேவைப்படும். ரொம்ப சட்டுன்னு செஞ்சிடலாம். பருப்பை மட்டும் நீங்கள் ஊற வச்சிட்டிங்கன்னா போதும். இப்போ இந்த பயிறு முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு விசில் வேகிற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஸ்கீம் போயிடுச்சு. நல்லாவே பச்சை பயிறு நல்லா வெந்து வந்திருக்கு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். தண்ணியுமே எக்ஸஸாக எதுவும் இல்லை. எக்ஸஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் ட்ரைன் பண்ணிவிட்டு கடைஞ்சதுக்கப்புறம் திரும்ப ஆட் பண்ணிக்கலாம். பட் ஓரளவுக்கு இந்த குழம்பு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் சப்பாத்தி, தோசை அண்ட் ரைஸ்க்குமே நல்லா இருக்கும். நீங்கள் இட்லிக்கு எடுத்துக்கும் போது வேணால் கொஞ்சம் லிக்விடாக எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஒரு மத்து வச்சு கடைஞ்சிருங்க. நான் பொட்டேட்டோ ஸ்மாஷர் வச்சு கடைஞ்சிக்கிறேன். நல்லா வெந்ததுனால பார்த்திங்கன்னா கடையும் போதே உங்களுக்கு தெரியும், நல்லா சட்டுன்னு எல்லாமே சேர்ந்து ஸ்மாஷ் ஆகிடுச்சு. இப்போ இது நல்லா கடைஞ்சி எடுத்துகிட்டு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்தோம் அப்படின்னாவே குழம்பு ரெடி ஆகிடும். ரொம்ப ரொம்ப சிம்பிள் ரெசிபி தான். பட் ஆனால் பச்சை பயிரோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா அப்படி இருக்கும். அதாவது பச்சை மிளகாய் காரத்தோடு இது சாப்பிடும்போது ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நான் நல்லா பயிர் எதுவுமே முழுசாக இல்லாத அளவுக்கு நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகா, காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகா காரத்தை பொறுத்து ஆட் பண்ணிக்கோங்க. சிம்பிளான ரெசிபி, ட்ரை பண்ணி பாருங்கள்.